கொத்தமல்லி சாதம் செய்ய போகிறோம். கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி. மொத்தம் மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி ஒட்டுக்கா அரைச்சிக்கணும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு கடலப்பருப்பு, கடுகு போட்டுக்கலாம். பொன்னிறமாக கடலப்பருப்பு வதங்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி அரைச்சி வச்சது போட்டுக்கலாம். வதக்கணும் வதக்கணும், நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கணும். பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. சாப்பாடு கொட்டி கலரிக்கலாம். ரைஸ் போட்டாச்சு. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கணும். வதக்கும் போது சால்ட்டு போடல, ரைஸ் கூட. சோறு கொட்டி கலரிட்டு கொத்தமல்லி சாதம் ரெடி.